ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பக்கெட் பிரியாணி தான் வாங்கியிருந்தோம். நிறையவே இருந்துச்சு. ஒரு ஃப்ரை ரைஸு, அப்புறம் ஒரு நாலு புரோட்டா, அஞ்சு புரோட்டா வாங்கியிருந்தோம். எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி நூற்றி இருபதுன்னு நினைக்கிறேன். நூற்றி அறுபது, இரநூத்தி அறுபது. நல்லாவே இருந்துச்சு. ஆனால் பிரியாணி ஒன்றும் அவ்வளோவா ஸ்பெஷலாக நல்லா இல்லைங்க. இது வந்து எங்கள் அக்கா என் அக்கா பிளேட்டில் எல்லாம் வச்சுருக்கேன். Fry rice, biryani piece, grill chicken, தயிர் வெங்காயம், முட்டை. முட்டையும் நிறைய இருந்துச்சு, பீஸும் நிறைய இருந்துச்சுங்க. மே நானே என் பிளேட்டில் மூணு பீஸ் வச்சுட்டேன். என்ன பீஸாக வச்சுருக்காங்க, பிரியாணியே வைக்கல அப்படின்னு நினச்சேன். என்ன பார்த்தா அடியில் ஃபுல்லாக பிரியாணி, மேலே ஃபுல்லாக பீஸாக வச்சுருக்காங்க. நான் சாப்பிடும்போதே மூணு பீஸ் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் நைட்டுக்கு இதெல்லாம் மீதிங்க, எல்லாம் சாப்பிட்டு போய் இல்லை நான் சாப்பிடும்போது எடுத்துட்டேன். அப்புறம் ரெண்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு மீதி தான் இது. நைட்டுக்கும் எல்லாம் சாப்பிட்டு நானும் சாப்பிடல, எங்கள் அக்காவும் சாப்பிடல. மத்தியானம் சாப்பிட்டது எங்களுக்கு ஜீரணமாகவே இல்லை. ஆனால் பிரியாணி டேஸ்ட்டு நல்லாவே இல்லைங்க. இது வந்து புரோட்டா, இங்கே பாருங்கள், புரோட்டா வாங்கியிருக்காங்க. அப்புறம் பிரியாணி இப்போ மீதி இருக்குது. அப்புறம் இந்த தக்காளி, இந்த கத்திரிக்காய் கடையல் எல்லாம் தந்திருந்தாங்க. புரோட்டா சால்னா வந்தாங்க. நான் தெரியாமல் ரெண்டையும் ரெண்டும் ஒரே மாதிரி இருந்துச்சா, ரெண்டையும் ஒன்றாவே ஊற்றிட்டேன். ஆனால் பசியோடு இருக்கும்போது சாப்பிட்டா நல்லா சாப்பிட்லாம். ஆனால் இது டேஸ்ட்லாம் அவ்வளோவா ஒன்றும் நல்லா இல்லைங்க. சும்மா ஏதோ தனித்தனியாக செஞ்ச மாதிரி இருந்துச்சு. இனிமேல் நான் பக்கெட் பிரியாணியே வாங்க மாட்டேன். பக்கெட் பிரியாணி.